கூட விரதம் இருக்கவிருக்கிறார்கள். இந்த நள்ளிரவு முதல் கண் விழித்து காத்திருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. முன்னதாக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக எழுந்தருளிய மலையப்ப சுவாமி சொர்க்கவாசல் வழியாக வந்ததை கண்டு ரசித்த பக்தர்கள், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயத்திலும் நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெற்றிருக்கிறது. ஆஹ் ஊர்வலமாக வந்திருக்கக்கூடிய ரங்கநாதரை கண்டு பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா முழக்க முழங்க கண்டு தரிசித்தனர். அதனைத் தொடர்ந்து இப்ப இன்னும் சற்று நேரத்துல திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்துல சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெறவிருக்கிறது. வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் சிறப்பு நிகழ்வான இந்த சொர்க்கவாசல் திறப்பானது இன்னும் சற்று நேரத்துல நடைபெறவிருக்கிறது. அந்த நேரடி காட்சிகளை நம்ம நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு வாயிலா பார்த்து கொண்டிருக்கிறோம். இரவு முதலே காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் விரதம் இருந்து அங்க காத்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்துல திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்துல சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெறவிருக்கிறது. சுவாமி அங்கு புறப்பாடு நடைபெற்று சொர்க்கவாசல் முன் முன்பாக சுவாமி அங்கு காத்திருக்கக்கூடிய காட்சியும் நம்ம பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறோம். சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளக்கூடிய இறைவனை கண்டு தரிசிப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு காத்திருக்கிறார்கள். பத்து நாட்கள் விரதம் இருந்தும் நள்ளிரவு முதல் கண் விழித்தும் இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் சிகர நிகழ்வான இந்த சொர்க்கவாசலை காண்பதற்காக காத்திருக்கிறார்கள். அடுத்த பத்து நாட்களுக்கும் இந்த பரமபத வாசல் என சொல்லக்கூடிய இந்த வாசல் திறந்திருக்க பக்தர்களின் ஆஹ் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இரவு முதலே காத்திருக்கக்கூடிய பக்தர்களுக்காக சொர்க்கவாசல் திறப்பானது இன்னும் சற்று நேரத்துல அடுத்த இன்னும் சில நொடிகள்ல திறக்கப்படவிருக்கிறது. இறைவன் அந்த சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளவிருக்கிறார்.
காளிங்க நர்த்தன கமல கண்ணனே கருணாகரனே கார்முகில் வண்ணா.
திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்தின் சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெற்றிருக்கிறது. நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய சுவாமி பக்தர்கள் ரங்கா ரங்கா என முழக்கமிட்டு அங்கு தரிசித்து வருகின்றனர்.
வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவரர் விழுங்கும் கோதில் கனியை நந்தனார் களிற்று குவலயத்தோர் தொழுதேத்தும் வஞ்சனை செய்ய தாய் உருகியாகி வந்த பேயலறி மண் சேர நஞ்சமர் முலை ஊடு உயிர் செக உண்டநாதனை தானவர் கூற்றி நெஞ்சை வானவர் சாரணர் சித்திர்வியின் துதி செய்ய பெண் உருவாகி அம்சுவை அமுதம் அன்று அளித்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே, திருவல்லிக்கேணி கண்டேனே. அற்புதமான பெருமை துலங்க இந்த திருவல்லிக்கேணியில இந்த சொர்க்கவாசல் திறப்பு திருக்காட்சியை தரிசனம் செய்ய சென்னையில இங்க அற்புதமான ஒரு பெரிய பேரு, கிட்டக்க ஒரு அற்புதமான திவ்ய தேசம்னு கொண்டாடி மகிழ பல்வேறு சிறப்பு வாய்ந்த பண்டிகைகள் இருக்கும் போது இந்த வைகுண்ட ஏகாதசி தனித்துவம் வாய்ந்த ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாம இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு ஒரு அழகு உண்டு. பகல் பத்து, ராப்பத்து, அரையர் சேவை, இது போன்ற பல்வேறு சிறப்பான விஷயங்கள்லாம் உண்டு. இந்த அரையர் சேவை அப்படிங்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். திருமங்கையாழ்வார் காலத்திலையும் சரி, நாதமுனிகள் காலத்திலையும் சரி, திருவரங்கத்தினுடைய பெரிய விழாவாக மார்கழி விழா, முத்தமிழ் விழாவாகவே இருந்தது. எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த மூன்று தமிழையும் உள்ளடக்கிய ஒரு தொண்டு தான் இந்த அரையர் சேவை அப்படிங்கிறது. நம்ம பார்த்திருக்கோம், அரையன் அப்படின்னா அரசன் அப்படின்னு அர்த்தம், புல்லரையன் அப்படின்னா கருடன். இப்ப தமிழகத்துல திருவரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆழ்வார் திருநகரி இந்த கோவில்கள்ல இந்த கலை வடிவம் இருக்கு. திருவரங்கத்துல வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பாகவும் பின்பாகவும் இந்த அரையர் சேவை கொண்டாடி மகிழப்படுகிறது. நாதமுனிகள் ஆழ்வார்களுடைய பாசுரங்களை பரப்புறதுக்காக தன்னுடைய மருமக்களாகிய மேலையகத்த ஆழ்வான், கீழையகத்த ஆழ்வான் ஆகிய ரெண்டு பேருக்கும் பாட்டோட இசையோட கத்துக் கொடுக்கிறார் இந்த பிரபந்தங்கள்ல. அவர் வழியில இசை நாடக அபிநயத்தோடு பாசுரங்களை பாடக்கூடியவர்கள் தான் அரையர்கள் அப்படின்னு சொல்வார்கள். இந்த அரையர் சேவையினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமானதொரு விஷயம், மேடையே கிடையாது அவர்களுக்கு, மேடை கிடையாது. இறைவனுக்கு முன்னால் பிரபந்த பாடல்களை இசையோடு பாடுவார்கள். அவர்கள் கையில ஒரு நாள தாளத்திற்கு நாதமுனிகள் அப்படின்னே பேரு, ஒரு தாளத்துக்கு நம்மாழ்வார்னு பேரு. தலையில வில்வெட்டால பண்ணப்பட்ட ஒரு குல்லா போட்டு கொண்டிருப்பார்கள். நம்ம கூகுள் பண்ணி பார்க்கலாம் அரையர் சேவைனா என்ன அப்படின்னா. நாதமுனிகள் பேரால ஆளவந்தார் தம்முடைய குமாரனுக்கு திருவரங்க பெருமான் அரையர் அப்படின்னு பேரே வைக்கிறார். ராமானுஜருடைய ஐந்து ஆசிரியர்கள்ல ஒருவர் இந்த அரையர்கள். ஸ்ரீரங்கத்துல முத்தமிழ் கைங்கரியத்தை பண்றதுக்காகவே இவர்கள் இருக்க வரம் தரும் பெருமானரையர் அப்படிங்கிறார்கள். வரம் தரு பெருமானரையர், நாத வினோத அரையர் அப்படின்லாம் அற்புதமான அருளப்பாடுகள் இந்த அரையர் சேவைக்கும் அரையர்களுக்கும் உண்டு.
இந்த அடுத்த பத்து நாட்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல இந்த சொர்க்கவாசல் திறப்பானது திறந்தே வைக்கப்படுகிறது. இதுக்கு உண்மையான காரணம் என்ன? ஏன்னா பக்தர்கள் கூட்டத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து அடுத்த பத்து நாட்கள் திறந்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதனுடைய உண்மையான புராண கதையின்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன மேம்?
அதாவது வடக்கு வாசல் கதவை திறக்கவே மாட்டார்கள். நம்ம பார்க்கிறோம், வருஷத்துக்கு ஒரு தரம் தான் திறப்பார்கள். அப்படி பார்க்கும்போது பக்தர்களுக்கு ஏகாகிரமாக தரிசனம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த திருக்காட்சியை திறந்தே வைத்து பக்த பெருமக்கள் அதை கண்டுகளிக்க வேண்டும். ஏன்னா இதோட மறுபடியும் அடுத்த வருஷம் தான் அப்படிங்கும்போது பக்தர்கள் கண்டுகளிக்கிறதுக்கு ஏதுவாக இந்த வழிபாட்டு முறையை செய்திருக்கிறார்கள். இது மாத்திரம் இல்ல, மதுகைட்டவர்கள் வேண்டினதே நாங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்களாம் அசுரர்கள், எங்களுக்கு கூட உன்னுடைய பரம கருணை கிடைச்சதுன்னா பூலோக மக்கள் எல்லாருக்கும் இதே போன்றது ஒரு காட்சியை கொடுக்கணும்னா நம்ம சொல்ல முடியுமா, நான் வைகுண்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு நான் சொல்றேன்னு. ஆனால் வைகுண்ட வாசலுக்கு போய் பார்த்து இதெல்லவோ வைகுண்டம் என்று கண்ணார வந்து அந்த அனுபவத்தை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வைகுண்ட பரமபத வாசல் அமைஞ்சிருக்கு. எல்லா ஏகாதசியிலையும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருந்து பெருமானை தரிசனம் செய்வதை பெரும் பேராக கருதுகிறார்கள்.
அதே போல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தை பத்தி பேசியிருந்தோம். இந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு? அது நம்ம சென்னையில நமக்கு ரொம்பவே கிட்டவே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு பத்தி சொல்லுங்க.
இந்திரனுக்கு அன்றாயர்கள் எடுத்த எழில் விழவில் பழனடை செய் மந்திர விதியில் பூசனை பெறாது மழை பொழிந்திடத் தளர்ந்து ஆயர் என் தம்முடியின ஆனிரை தளராமல் எம் பெருமான் அருள் என்ன அந்தமில் வரையால் மழை தடுத்தானே திருவல்லிக்கேணி கண்டேனே, திருவல்லிக்கேணி கண்டேனே. இப்படி அல்லிக்கேணியினுடைய பெருமை ரொம்ப அற்புதமாக கொண்டாடப்படுகிறது. திருவல்லிக்கேணி நமக்கு ரொம்ப கிட்டக்க இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம். பெருமான் இங்க பல்வேறு வடிவம் கொண்டு அருள் பாலிக்கிறார். அது மாத்திரமில்ல, இந்த பார்த்தசாரதி பெருமான் நம்ம ஏற்கனவே